உலக போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு
மதுரையில் பீஸ் மது போதை மனநல சிகிச்சை மையம் மற்றும் போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு சார்பாக மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மதுரை மாநகர் போக்குவரத்து காவல் துணை ஆணையர் வனிதா மற்றும் பீஸ் மது போதை மனநல சிகிச்சை மையத்தின் நிறுவனர் டாக்டர் சரவணன், மாவட்ட மனநல மருத்துவர் சந்தோஷ் ராஜ், ரெட் கிராஸ் முன்னாள் தலைவர் ஜோஷ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். 2000க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பேரணியாக சென்று போதைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பதாகைகளை ஏந்தி சென்றனர். இப்பேரணி காந்தி அருங்காட்சியகத்திலிருந்து தொடங்கி ரேஸ்கோர்ஸ் மைதானம் வரை சென்றது. அங்கு போதைக்கு எதிரான உறுதிமொழியை மாணவ மாணவிகள் எடுத்துக்கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
இன்று உலக போதை எதிர்ப்பு தினம் நாளா தொடர்ந்து 15 வருடங்களா காந்தி மியூசியத்திலிருந்து நம்மளுடைய ரேஸ் கோர்ஸ் கிரவுண்ட் வரைக்கும் ஹியூமன் ராலி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இந்த வருடமும் காந்தி மியூசியத்தில் ஆரம்பித்து இங்கே ரேஸ் கோர்ஸ் வரைக்கும் வந்திருக்கோம். சத்திய பிரமாணம் எடுத்துட்டு, போதை ஒழிப்பு சம்பந்தமாக சத்திய பிரமாணம் எடுத்துட்டு மாணவர்கள் ஸ்கூல், காலேஜ் எல்லாத்துல இருந்து கிட்டத்தட்ட 2000 மாணவர்கள் வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க. எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெட் கிராஸ், செஞ்சிலுவை சங்கம் மற்றும் CEO school, American college மற்றும் ஒரு சில ஸ்கூல்லாம் வந்து எங்களோட கலந்து பண்ணுறாங்க. Psychiatrist doctor, NIP, NCB, collector ஆஃபீஸில் இருந்து பண்ணியிருக்கோம். அது போக வந்து கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த போதை ஒழிப்பு சம்பந்தமாக விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். First drink does the damage, முதல் குடிபோதை முற்றிலும் மோசம் செய்யும். The progressive disease, alcohol is the progressive disease, வளரும் தன்மையுடைய ஒரு நோய் இது. இந்த நோயை வந்து எந்த மாதிரி இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் பீஸ் சிகிச்சை மையம் சார்பாக தொடர்ந்து சிகிச்சை அளிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்ககிட்டயும் ஒரு 200 இது சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நோயாளிகள் நார்காட்டிக் அடிக்ட்ஸ், பல்பொருள் போதையில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மற்றும் நிறைய இருக்கிறாங்க. தொடர்ந்து இது சம்பந்தமாக பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, இப்போ நீங்கள் டாக்டராக வந்து சொல்றீங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து இப்போ சினிமா நடிகர் வரைக்கும் இந்த போதை வந்து அதிக அளவு போயிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க இந்த போதை?
இது போதை மேலே வந்து போதுமான அளவு விழிப்புணர்வு போய் சேரலை. இந்த விழிப்புணர்வு போய் சேர்ந்தாலும் வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க உணர்றது கிடையாது. இது வந்து இதுக்கு போதுமான அவேக்னிங் விழிப்பு கிடையாது அவங்க கிட்ட. அதனால வந்து இதுல நிறைய மாட்டிக்கிறாங்க. இதுல வந்து மாட்டுறது வந்து எவ்வளோ ஒரு கடினமான ஒன்றோ, அதை விட இதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கடினமான ஒன்று. இதுல இருந்து சாதாரணமாக வெளியே வர முடியாது. இதுக்கு தான் நாங்கள் தொடர்ந்து வந்து சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ அப்னு ஒன்று இருக்கு. அந்த ஃபாலோ அப் மூலியமாக தான் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெல்ல வெளியே வர முடியும்.
மதுரை மாவட்டத்தில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
மதுரை மாவட்டத்தில் இன்னைக்கு என்கிட்ட வந்து 200 பெட் ஹாஸ்பிட்டல் தமிழ்நாடு அளவில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு 200 பேஷண்ட்ஸ் உள்ள இருக்கிறாங்க. இதில் சரியாகக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அந்த சரியாகக்கூடிய நபர்கள் வந்து ஃபாலோ அப் இருந்தால் தான் சரியாக முடியும். ஃபாலோ அப் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களால வந்து சரியாக முடியாது. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. வெளியே போயிட்டு பின்தொடர்ந்து வரணும். ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட்டினுடைய ஒரு ஃபாலோ அப் இருக்கணும், இல்லை ஒரு சைக்காட்ரிக் கவுன்சிலர்ஸ்னுடைய ஃபாலோ அப் இருக்கணும், அந்த ட்ரீட்மெண்ட் சென்டர்னுடைய ஃபாலோ அப் இருக்கணும். அடுத்து வந்து நார்காட்டிக் அனானிமஸ் ஃபாலோ அப் இருக்கணும், ஆல்கஹாலிக் அனானிமஸ் ஃபாலோ அப் இருக்கணும். இந்த ஃபாலோ அப்ஸ்லாம் வந்து தொடர்ந்து இருந்தால் தான் அவங்களால வந்து இதை தக்க வைக்க முடியும். இதுல இருந்து தொடர்ந்து வந்து வெளியே வாழ முடியும், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. அடுத்து
உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்க.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் சிகிச்சை எடுத்துருக்காங்க, எவ்வளோ பேர் பயன்பெற்றிருக்காங்க?
சொல்லிட்டாங்களா?
இது வரைக்கும் நான் வந்து ஒரு 2500 members வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன் சிட்டிக்குள்ளே. அந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து வந்து 8 இயர்ஸ் ஆகுது. இன்னொரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து 18 இயர்ஸ். இது 8 இயர்ஸ் ஆகுது, அது 18 இயர்ஸ் ஆகுது. அங்கே கிட்டத்தட்ட வந்து 10,000 ஆல்கஹாலிக் அண்ட் ட்ரக் யூசர்ஸ்க்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இதில் நிறைய ஏரியாவில் போய் ஃபாலோ பண்ணுறவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 ரெக்கவரிங் ஆல்கஹாலிக் அண்ட் அடிக்ட்ஸ் இருக்கிறாங்க.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் வந்து Saravanan, managing director from Peace Hospital, Alagar Kovil.
Okay, thank you.
Thank you.
Indian Red Cross சொசைட்டியின் முன்னாள் துணை அவைத் தலைவர். எந்த சமுதாய தீங்கையும் முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும். வளரப்பட்டோம்னா அதிலிருந்து விடுபடுவது கடினம். எந்த தீங்கான செயல்லையும் உள்ள விழுகிறது எளிது, மீட்சி என்பது ரொம்ப கடினமான ஒன்று. அதனால தடுக்கிறது தான் மிகச்சிறந்தது. அந்த வகையில தான் அதிகமாக விழக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள், தீங்கில விழக்கூடிய வாய்ப்புள்ள அந்த இளம் பருவத்தினரை அந்த பருவத்திலே அவர்களை பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதற்காக தான் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் இவர்களை வைத்து இன்றைக்கு விழிப்புணர்வு ஊர்வலத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
Biscuit packet, water எல்லாம் போயிடுச்சா?
இது பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர்கள் நடிகர்களை போன்றவர்கள், இன்னும் பிரபலம் விளங்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் கைதாகின்ற நிலை ஏற்படுகின்ற போது இளைஞர் மனது என்ன ஆகுது? அவங்கள ஃபாலோவர்ஸ் அவங்களும் அந்த தவறான வழியில் போகக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதனால சமுதாயத்தில் ஒரு நிலையான இடம் பெற்றவர்களை எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான கோரிக்கை. நன்றி.
இல்லை, இந்த பேரணி எங்கே தொடங்கி எங்கே முடிஞ்சுச்சு?
இந்த பேரணியை வந்து காந்தி அருங்காட்சியகத்தில் தொடங்கி எம்ஜிஆர் விளையாட்டு அரங்கத்திலே முடிவடைந்திருக்கின்றது.
Right, okay.
நன்றி, நன்றி.